வக்கீல் கிட்ட பேசிட்டு ரோஹிணியோட டீட்டெயிலாம் கொடுத்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ரோஹிணி வந்து கிருஷ்ண வந்து ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து அவங்களுக்கு மெயில் வருது, விவாகரத்து நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அடுத்து கிருஷ்ண கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ சத்யா வந்து மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டு இருக்காரு. அவங்க எல்லாருமே அவள் இப்படியா பண்ணா அவளை சும்மா விடக்கூடாது, நம்ம முத்தண்ணனையே கொல்ல பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அப்புறம் கிருஷ்ண ஸ்கூலில் விட்டுட்டு வர வழியில ரோஹிணியை பார்த்து அவங்க எல்லாருமே சண்டை போடுறாங்க. நீங்கள்லாம் யார் இதை பற்றி என்கிட்ட கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அலை இவளை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்ன வண்டியில் வந்து ஏற்றிடுறாங்க. சத்யா வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. வண்டிக்குள்ளேயே வச்சு செம்ம அடி அடிக்கிறாங்க. ரோஹிணி இருந்துட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் அவங்க காதுலயே வாங்கலை. எங்கள் முத்தண்ணனையை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அடி அடிச்சுட்டு முத்துவோட கார் ஷெட் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே மீனாவும் வராங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சால் இப்படி தான் பண்ணுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து மீனா வந்து சண்டை போடுறாங்க. பின்ன உனக்கும் முத்தண்ணனுக்கும் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கா, அவளை சும்மா விட சொல்கிறியா? அவளெல்லாம் இப்படி கவனிச்சாதான் சரியாக வரும். அவள் வந்து உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லை விளக்கு மாதிரி பிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம செல்வம் வந்துட்டு நம்ம ஷெட்லேயே ரெண்டு பழைய விளக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. முத்து திட்டுறாரு, நீ வேற பேசாமல் சும்மா இருறா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏம்மா இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ஃப்ரெண்ட்ஸை திட்டுறாங்க. ரோகிணி ஃபார்மாலிட்டிக்கு ஒரு மன்னிப்பு கேட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. முத்தும் மீனாவும் இதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பிரச்சனை ஆகும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மனோஜ் வந்து ஷோரூமில் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட என்னால் கொஞ்ச நாளுக்கு பிஸ்னஸ்லாம் கவனிக்க முடியாது, நீயும் பிஏவும் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நானே ஒரு கடையை பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னையே பார்த்துக்க சொல்ல கொஞ்ச நாளுக்கு பார்த்துக்கோ தான் சொன்னேன்னு மனோஜ் சொல்கிறாரு. இப்போ ரோஹிணி உள்ளே வராங்க. இந்தாப்பா உன் ஒய்ஃப் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கா ஒய்ஃப்னு அப்படி யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அவங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லவும் மனோஜோட ஃப்ரெண்டு எப்பா உஷாராக இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. என்ன இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கவும், முத்தும் மீனாவும் சேர்ந்து என்னை எப்படி அடிச்சிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அவங்க ஒன்று அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ஆமாம், நான் நீ என் மேலே கோவமா இருக்க, எல்லாரும் சேர்ந்து என்னை ஒதுக்கி வச்சிருக்கீங்க, நீ என்னை என்ன வேணால் பண்ணலாம், அவங்க யார் என்ன அடிக்கிறதுக்கு, நீ போய் எனக்காக இதெல்லாம் அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. உடனே மனோஜ் வந்து ரோகிணியை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. யாருக்கு யார் பொண்டாட்டி, முதல்ல கட்டிக்கிட்டவன் செத்து போயிட்டான், அதுக்கப்புறம் எத்தனை புருஷனோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரோகிணி இப்படிலாம் பேசாத மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒன்று அடிச்சிருந்தாலும் அது கரெக்டு தான், நீ வாங்க வேண்டியவதான், எவ்வளோ பிரச்சனை எனக்கும் முத்துக்கும் இருந்தாலும் அவன் என் தம்பி, அவனையே கொல்ல பார்த்துருக்கல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ரோகிணி திரு திரு முழிக்கிறாங்க. நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லுவோம். கார் சாவியை பிரேக் ஒயர் கட்டானப்போ கார் சாவி நீ தான் எடுத்து கொடுத்த, எனக்கு எல்லா கதையும் தெரியும், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட சண்டை போட்டு அங்கேருந்து அனுப்பிச்சு விட்டுடுறாரு. இப்போ வீட்டில் இருந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு போல. அண்ணாமலை சார் வந்து முத்து மீனா பார்த்து என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. நாங்கள் எதுவுமே பண்ணலையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், பின்ன ஏன் ரோஹிணி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க.
அந்த ரோஹிணி என் கடைக்கு வந்திருந்தா அவள் தான் நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னா அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து வீட்டிலேருந்து தரத்துனால கடையில் பார்த்து பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு மனோஜை பார்த்து கேட்குறாரு. உடனே விஜயா மறைக்கிறாங்க. அவள் வந்தா ஆனால் நீ அடி வாங்கியிருந்தாலும் அது கரெக்டு தான், அவனுக்கு பண்ண துரோகத்துக்கு உனக்கு வேணும் தான் அப்படின்னு தான் நான் சொல்லி துரத்தி விட்டுட்டேன்னு மனோஜ் சொல்கிறாரு. ஏன்டா அப்படி பண்ணீங்க, நீங்கள் பாட்டுக்கு தனியாக போய் அடிச்சிருக்கீங்க, என்னையும் கூட்டிருந்தா நானும் வந்து நாலு மொத்து மொத்தி இருப்பேன்ல அப்படி சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் வேறு அப்பாட்ட என்னை மேலே மேலே திட்டுவாங்க வைக்காதீங்க, நாங்கள் அடிக்கவே இல்லை, மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லவும், ஓ அப்போ கூலிப்படையை ஏவி அடிச்சிங்களாங்கிற மாதிரி விஜய் கேட்குறாங்க. அவங்களாம் ஒன்றும் கூலிப்படை இல்லை, எனக்கு சொந்தக்காரங்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நீங்களாம் பண்ணலனாலும் ஃப்ரெண்ட்ஸ் போய் அடித்ததும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சார் சொல்கிறாரு. சாரி மாமா எனக்கு தெரியாது, விஷயம் தெரிஞ்சவனே போய் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நல்லா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.